தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. amit shah கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே வாசித்திருக்கின்றன. அப்படியே ஒரு வரி மாறாமல் வாசித்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கின்றன நம்முடைய இந்திய ஊடகங்கள், குறிப்பாக ஹிந்தி ஊடகங்கள். அதான் நம்ம பேசுறோம். என்ன சார் சொல்றீங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல பாஜகவுக்கு 300 இடம்லாம் கொடுத்தாங்க, அப்போ அதெல்லாம் சும்மாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு சூட்சமம் இருக்குது. நீங்க எங்க அசிங்கப்பட்டாங்க, அதாவது இந்த மண்டையை மறைச்சவங்க மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்துட்டாங்கன்னு ஒரு படம், அந்த வடிவேல் படத்துல ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி இவர்கள் கொண்டையை மறைக்க மறந்து அவமானப்பட்ட இடம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான இடம். செம காமெடி, செம த்ரில்லிங். அதை நம்ம வீடியோக்குள்ள பார்ப்போம். என்னன்னா இதுல இன்னொரு பெரிய காமெடி என்ன தெரியுமா? தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல அஇஅதிமுக தமிழ்நாட்டுல 24 இடங்கள் வெற்றி பெறும்னு ஒரு தொலைக்காட்சி சொல்லியிருக்கு. ஆமா, அது எந்த தொலைக்காட்சி? எல்லாத்தையும் வீடியோவிற்குள் பார்ப்போம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு எந்த அதிர்ச்சியும் இல்லைங்க. நேரத்துல இருந்து எனக்கு ஏகப்பட்ட போன், சார் என்ன சார், அண்ணா என்னாச்சு, என்ன என்னாச்சு, இப்படி ஆகி போச்சு, எல்லாம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பாஜக வருவான்லாம் சொல்லுவானோ அப்படின்னு ஏகப்பட்ட போன். நான் வந்து நேற்று காலையே வந்து என்னுடைய முகநூல்ல போட்டிருந்தேன். என்னன்னு, இன்று மாலை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வரும், அதுல பாஜக மீண்டும் வெற்றி பெறும் என்று இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் ஊடகங்கள் சொல்லுவார்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். அது அப்படியே தான் நடந்துச்சு. நேற்று வீடியோவும் போட்டிருந்தேன், பார்த்திருப்பீங்க. இப்ப இதுல இவங்க எங்க அசிங்கப்பட்டு நிக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாரும் ஒரே ஸ்கிரிப்டா வாசிச்சிருக்காங்க. ஸ்கிரீன்ல பாருங்க, இவர்கள் அசிங்கப்பட்டு நின்ற இடத்த NDTV ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது, பாஜகவுக்கு 371 இடம், ரைட்? NDTV. India கூட்டணிக்கு 125 இடம், சரியா? அதர்ஸ் 47. இது NDTV. Okay, next News X, பிஜேபிக்கு அதே 371, காங்கிரசுக்கு அதே 125, அதர்ஸுக்கு அதே 47. சரி, இந்தியா நியூஸ் அதே பிஜேபிக்கு 371, இந்தியா கூட்டணிக்கு 125, அதர்ஸுக்கு 47. ஏம்பா amit shah தான் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாருனே வச்சுப்போம், அதுக்காக அப்படியேவா போடுவீங்க? ஒருத்தன் உங்களுக்குள்ள பேசிக்க மாட்டீங்களா? ஹலோ, இன்னைக்கு என்டிடிவிங்களா? ஆமா, ஓகே, ஆமா, இப்போ வேற முன்னாடி மாதிரி இல்லை, இப்ப மாறிடுச்சு, நம்ம ஆட்கள் தானே. ஜி நமஸ்தே. அப்புறம் நான் நியூஸ் எக்ஸ்ல இருந்து பேசுறேன். 371 போட்டிருக்கீங்களா? நாங்க எவ்வளவு போடலாம்? ஒரு 372 போட்டுக்கலாமா? வேணாம் வேணாம், நீ ஒரு 370 போடு. இரு இரு இரு, நான் வந்து இந்தியா நியூஸையும் கான்கால்ல எடுக்கிறேன். இந்தியா நியூஸ், ஹலோ இந்தியா நியூஸா? நீங்களும் 371 நானும் 371 போனா ஏதாவது டவுட் வருமே, என்ன பண்ணலாம்? ஆளு கொஞ்சம் குறைச்சுப்போமா, மாத்திப்போமா? இந்த மாதிரி ஏதாவது நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், பேசிருக்கலாமோன்னு தோணுது. என்னோட கேள்வி எல்லாம் எப்படிங்க, ஒரு தொகுதி கூட முன்ன பின்ன மாறாம அதர்ஸ், இந்தியா கூட்டணி, பிஜேபி என்று எல்லோருக்கும் ஒரே மாதிரி கருத்து கணிப்பில் எப்படி வந்துச்சு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில்? எங்க இருந்து வரும் அது அப்படின்னா வரும்.
வரும், மேல இருந்து சொன்னா வரும். ஏன் இது இது வந்து அப்ப இது இது இப்படி வராதா சார் தேர்தல் ரிசல்ட் அப்படின்னா, தேர்தல் ரிசல்ட் எப்படி வருங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். 4ஆம் தேதி என்ன நடக்குங்கிறதையும் நான் சொல்றேன். அதை நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? அதான் நடக்க போகுது. இப்ப இதுல சில கேள்வி இருக்குது. இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னாங்க, இந்த கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு இந்த கருத்து கணிப்பு ஏன் சொல்லப்படுகிறது அப்படின்னா, இதுல வந்து நேத்துல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, வட இந்தியாவில் என்ன செய்யுது, குறைகிறது, பாஜகவுக்கு சீட்டு குறையுது. அதுக்கு பதிலு தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு வந்து நிறைய சீட்டு கிடைக்குதுன்னு போடுறாங்க. தென்னிந்தியாவில எல்லாம் எங்க, ஆந்திராலையும் கர்நாடகாலையும் கிட்டத்தட்ட ஸ்வீப் பாஜக. 25 சீட்டையும் 28 சீட்டையும் அப்படியே பாஜக அள்ளிட்டு வருது ஆந்திரால, கர்நாடகால. தெலுங்கானால பெரும்பாலான சீட்டை பாஜக வெற்றி பெறுகிறது. தமிழ்நாட்டுல 3 முதல் 4 சீட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். தமிழ்நாட்டுல 16 சீட்டு கொடுத்துருக்காங்க பாஜகவுக்கு. ஏய், என்னையா நடக்குது? தமிழ்நாட்டுல 16 இடங்களில் பாஜக வெல்லும்னு ஒரு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சொல்லுகிறது. இப்ப இப்படி எல்லாம் போடுறது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு வாங்க. ரொம்ப முக்கியமான வீடியோ அது, நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னாரு? நான் சொல்லுகிறேன், 50 முதல் 60 இடங்கள் பாஜகவுக்கு குறையும். எங்க? வட இந்தியாவுல, பீகார், யூபி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் 50 முதல் 60 இடங்கள் குறையும். ஆனால் அதே 50 இடங்களை தென்னிந்தியாவில் பாஜக பெறும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லிக்கிட்டே இருந்தார். எல்லா சேனலுக்கும் போய் போய் சொன்னார். ஏன் சொன்னாரு? ஏன்னா ஒப்பீனியன் மேக்கிங், கருத்துருவாக்கம், மக்களுக்கு சந்தேகம் வந்துவிடக் கூடாது. மக்கள் என்ன செய்யணும், நாளைக்கு ஜெயிச்சா கூட முன்னாடியே சொன்னாங்க, நீங்க தாங்க நம்பல, கருத்து கணிப்புகளே சொன்னாங்களே. அப்போ மக்களுடைய மனநிலையை அதற்கேற்றவாறு தயார் செய்வது. சரி, தயார் செஞ்சுட்டு என்ன பண்றது? அதான் இருக்குதே இவிஎம். இப்படி நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியும். அதுக்கு சில நடுநிலை பத்திரிகையாளர்கள் கடந்த வாரம் பேசின வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு நடுநிலை பத்திரிகையாளர் சொல்கிறார், பாஜக வெற்றி பெற்றால், வெற்றி பெற்றதாக செய்தி வந்தால் 4ஆம் தேதி அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் ஜனநாயகம் அப்படிங்கிறார். ஏத்துக்கணும். அதுல வந்து இவிஎம், எலெக்ஷன் கமிஷன் பிரச்சனை, தேர்தல் ஆணையரை திடீர்னு மாத்தினாங்க, ஒரு தேர்தல் ஆணையர் திடீர்னு ராஜினாமா பண்ணாரு, தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பில், தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பிலிருந்து நீதிபதிக்கு இடம் கிடையாது என்று பாஜக நீதிபதிக்கே இடமில்லாமல் ஆக்கியது, சட்ட திருத்தம் கொண்டு வந்துச்சு, தங்களுக்கு தோதுப்பட்ட ஆட்களை எல்லாம் அதுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அந்த தேர்தல் ஆணையம் விவிபேட்டை என்ன மாட்டோம்னு சொல்லிச்சு. அந்த தேர்தல் ஆணையம் வாக்கு எவ்வளவு பதிவானது என்ற விவரங்களை கூட நாங்க என்ன செய்ய மாட்டோம், பதிவேற்றுவதில் சிரமம் என்று நீதிமன்றத்தில் சொல்லிச்சு. நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டது. இத்தனையையும் தாண்டி பாஜக வெற்றி பெற்றால் அது ஜனநாயக பூர்வமான வெற்றி என்று நீங்கள் நம்ப வேண்டும்.
அப்படி நம்பலைன்னா நீ ரத்தங்கக்கி ஜாபிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசினார். அவர் பேரை நான் சொல்ல விரும்பல. எப்படி இவ்வளவு கோல்மாலுக்கு பிறகு என்ன நல்லா இருக்குதே. அப்ப இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒப்பீனியன் மேக்கிங், கருத்தை உருவாக்கி அதை நோக்கி மக்களை தள்ளி இவிஎம்ல அப்புறம் வந்து நம்ம என்ன சொல்றது தேர்தல் ஆணையத்தை எல்லாம் பயன்படுத்தி வட இந்தியாவில பார்த்தோம் கள்ள ஓட்டு போட்டு 1.5 கோடி ஓட்டு, கிட்டத்தட்ட 1.5 கோடி ஓட்டு அதிகமாக பதிவாயிருக்கிறது. அதாவது பதிவானதை விட அதிகமாக என்ன செஞ்சிருக்கு, உள்ள வந்திருக்கு. பதிவான வாக்குகளை விட 1.5 கோடி வாக்குகள் அதிகமாக வந்தது எப்படி? இந்த கேள்விக்கெல்லாம் எந்த பதிலும் கேட்கப்படாது. பாஜக ஒருவேளை இந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் வெற்றி பெற்றதாக செய்தி வந்தால் நீங்கள் அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாடம் எடுக்க தொடங்கிவிட்டார்கள். ரைட்டா? இப்ப இந்த ஒப்பீனியன் எல்லாம் மேக் பண்ணி அதை நோக்கி தள்ளக்கூடிய சூழல் இருக்கும். 4ஆம் தேதி அதை நோக்கி தள்ளுவாங்க. அப்ப பாஜக வெற்றி பெற்றது கிட்டத்தட்ட அது உறுதியாயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்னா? அப்படி இல்லை, அவ்வளவுத்துக்கு போக வேண்டாம். அதுல நம்பிக்கை தரக்கூடிய சில செய்திகளையும் நண்பர்கள் பகிர்கிறார்கள். என்ன, 2004, இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். 2004ல இதே மாதிரி என்ன செஞ்சாங்க, வாஜ்பாய் மீண்டும் வருவார் அப்படின்னு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் போட்டாங்க. அதுல NDTV AC Nielsen 230 முதல் 250 இடங்களை NDA alliance பெறும், 190 முதல் 205 இடங்களை காங்கிரஸ் அலையன்ஸ் பெறும், ஆஜ்தக்கு 248 இடங்களை பெறும், ஸ்டார் நியூஸ் 275 இடங்கள் வரை பெறும். எல்லாருமே போட்டாங்க. சஹாரா, அவுட்லுக் எல்லாம், அவுட்லுக்லாம் வந்து 250 இடங்களை வாஜ்பாய் பெறுவார்னு போட்டாங்க. 250 இடங்கள்லாம் தனித்த பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி அமைக்கும்னு அர்த்தம். ஆனால் மன்மோகன் சிங் பிரதமர் ஆனார் 2004ல. ரைட், நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க இல்லையா, இது 2004ல உள்ள தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள். இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு கொடுத்திருக்கான். எல்லா சேனலும் என்ன கொடுத்திருக்கிறான்னா, மமதா பானர்ஜி தோல்வி அடைவார், என்ன நம்ம பாஜக வந்து அங்கே ஆட்சி அமைக்கும், எங்க வெஸ்ட் பெங்கால்ல. இது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எங்க வெஸ்ட் பெங்கால்ல. ஆனால் நடந்தது என்ன, மீண்டும் மம்தா பானர்ஜி ஆட்சியை பிடித்தார். ஆனா பாஜக கூடுதலான இடங்களை பிடிச்சதானா பிடிச்சது. அதுதான் நான் சொல்றேன் ஒப்பீனியன் மேக்கிங். என்னன்னா ஒரே நாள்ல உங்களை அதை நோக்கி நகர்த்த மாட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டிலே பாருங்க, தமிழ்நாட்டுல பாஜக ஒரு சீட்டு கூட வெல்லாது நியாயப்படி. அதான உண்மை. எப்படிங்க வெல்லும் நீங்க சொல்லுங்களேன், எப்படி வெல்லும்? இவ்வளவு இவ்வளவு சிக்கலுக்கு பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை எல்லாம் வரலாறு காணாத உயர்வு. இப்ப இன்னைக்கு நேத்து நைட்ல இருந்து என்ன ஏற்றிட்டாங்க, இன்னையில இருந்து ஏறிடுச்சு. என்னது, டோல் கட்டண உயர்வு. டோல் கட்டணம் கிட்டத்தட்ட 300 ரூபா 350 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணும் நீங்க. 350 ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டாங்க டோல் கட்டணத்தை. புதிய தலைமுறை செய்தி, நீங்க கண்ணா பின்னாலும் டோல் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க இல்லையா? இவ்வளவுத்தையும் தாண்டி தமிழ்நாட்டிற்கு என்று எந்த நன்மையும் செய்திடாத பாஜக தமிழ்நாட்டில் எப்படி வெல்லும்? வெல்லாது. ஆனா வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்புகள் சொல்லும். ஒரே நாள்ல 40 சீட்டு வெல்ற மாதிரி வந்துச்சுன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அப்ப என்ன பண்ணுவான்னா, முதல்ல ஒரு 16 சீட்டுன்னு போடுவான்.
16 சீட்டுன்னு போட்ட உடனே நீங்க என்ன சொல்லுவீங்க? ஹே, 16 சீட்டு தமிழ்நாட்டுல ஃப்ராடு பயிலுக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 3 சீட்டு ஜெயிக்க வச்சிருவான். ஒரு உதாரணத்துக்கு வைங்க. இப்ப நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? 16 சீட்டுன்னு சொன்ன போச்சா 3 தானே அப்படிம்போம். டேய் 3 அவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லடாங்கிற இடத்துக்கு நம்ம நகர மாட்டோம். உங்களுக்கு உளவியலா நடக்கிற அந்த கேம் புரியுதா உங்களுக்கு? இது ஒரு உளவியல் ஆட்டம். நாங்கள் 40 இடங்களிலும் வெற்றி பெறுவோம்னு அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். 4ல ஜெயிப்பான். நம்ம சொல்லுவோம், என்னமோ சொன்ன 40ல ஜெயிப்பேன்னு நம்ம அங்கதான் போய் நிற்போம். டேய் 4 கூட அவன் ஜெயிக்கலடா, அது அலுமினி ஆட்டம்டா கல்லாட்டம்டாங்கிறத நம்ம விட்டுருவோம், மறந்துடுவோம். அதை நோக்கி இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் என்ன செய்யும்? தள்ளும். ரைட்டா? இதெல்லாம் நடக்கும். இப்ப இவ்வளத்தையும் தாண்டி வேறு சில கணிப்புகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் சொல்லியிருக்கிறது. ரைட். இப்ப இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா அல்லது இந்த கருத்து கணிப்பெல்லாம் விடுங்க சார், என்ன நடக்கும் அப்படின்னா, நான் முதல்ல இருந்தே ஒண்ணு சொல்றேன். தனி பெரும் கட்சியாக, தனித்த பெரும்பான்மைக்கும் தனிப்பெரும் கட்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. 272 இடங்களை தாண்டணும். அப்படி தாண்டினா குடியரசுத் தலைவர் அவங்கள ஆட்சி அமைக்க கூப்பிடலாம், அந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த 272 இடங்களை தனித்து பெறுவதற்கு பாஜகவிற்கு இந்த முறை வாய்ப்பு இருக்காது என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை நான் தொடர்ச்சி அந்த நம்பிக்கை வெளிப்படுத்துறேன். ஆனால் தனி பெரும் கட்சியாக 200 சீட்டோ 220 சீட்டோ வந்து பாஜக நிற்கும் அப்படின்னாலே அவங்களால தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை அவர்களுக்கு இருக்காது. இப்ப யாரை ஆட்சி அமைக்க கூப்பிடுறது அப்படிங்கிற இடம் வரும். அந்த சிக்கல் வருகின்ற பொழுது தனி பெரும் கட்சியாக பாஜக நிற்கும். கூட்டணியோடு சேர்ந்து, கூட்டணிகளாக கூட்டணியோடு சேர்ந்து இந்தியா கூட்டணி 272 இடங்களை தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு பிறகு இல்ல, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, இப்ப இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், சரத்பவார், தாக்கரே, இப்படி எல்லோரும் சேர்ந்து பெற்ற இடங்கள் 272 தாண்டிச்சுன்னா குடியரசுத் தலைவர் யாரைத்தான் அழைக்க வேண்டும்? இந்தியா கூட்டணியைத்தான் ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும், அழைக்க வேண்டும். ஆனா தனிப்பெரும் கட்சி எங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது, நாங்கள் நிரூபித்து விடுவோம் என்று ஒருவேளை பாஜக தங்களை ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறது என்று எடுத்துக்கொண்டால், வாஜ்பாய் அப்படி 2004 உரிமை கோரவில்லை, நல்லா புரிஞ்சுங்க. அவருக்கு தனித்த பெரும்பான்மை இல்லை என்று தெரிந்தது. மன்மோகன் சிங்க்கு வழிவிட்டு அவர் விலகினார். modi அப்படி விலகுவாரா, நாற்காலியை விடுவாரா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. இங்கதான் பரகலா பிரபாகர், யாரு, மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் சொன்னது உங்களுக்கு நினைவுக்கு வரணும். அவ்வளவு எளிதில் பாஜக நாற்காலியை விட்டு கொடுக்காது, நாட்டில் பெரும் கலவரங்கள் வெடித்தாலும் வெடிக்கும் என்று அவர் எச்சரிக்கிறார். அப்ப தனித்த பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்காத போது தனிப்பெரும் கட்சியாக பாஜக உருவெடுத்தால், ஒருவேளை குடியரசுத் தலைவர் பாஜகவை ஆட்சி அமைக்க அழைக்கிறார்னு வைங்க, பாஜக ஆட்சி அமைத்து நாடாளுமன்றத்தில் தன்னுடைய தனித்த பெரும்பான்மையை நிரூபிக்கணும். நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை பாஜக கொண்டு வரணும்.
கொண்டு வந்து 272 எம்பிக்கள் இருப்பதை நாடாளுமன்றத்தில் நிரூபிக்கணும். இப்போ ஒரு 220, 230 அல்லது 240 சீட்டு பாஜக வந்துடுச்சுன்னு வைங்க. இப்போ ஒரு 30 சீட்டு குறையுது, 32 சீட்டு குறையுதுன்னா பாஜக மிகப்பெரிய குதிரை பேரத்தை நடத்தும். எம்பிக்களை விலைக்கு வாங்கலாம் அல்லது எம்பிக்களை மிரட்டலாம். பாஜக அது கைவந்த கலை. பாஜக உடைக்காத கட்சிகள் ஏதாவது இந்தியாவில இருக்குதா? அதிமுக உடைச்சாங்க. பீகார்ல வந்து என்னெல்லாம் கூத்தடிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். மகாராஷ்டிரால சிவசேனா எப்படி உடைச்சாங்கன்னு தெரியும் இல்லையா? அவர்கள் உடைக்காத கட்சிகளே இல்லை, எல்லா கட்சியும் உடைச்சாங்க அவங்க. அப்படி ஒரு குதிரை பேரத்திற்கு பாஜக என்ன செய்யும்? அது போன்ற தருணங்களில் இந்தியா கூட்டணி எவ்வாறு செயல்பட போகிறது? அதுக்கு தான் நேற்று மீட்டிங் டெல்லியில. இன்னைக்கு முதலமைச்சர் அதை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? கடைசி நிமிடம் வரைக்கும் எங்க இருங்க, உள்ள இருங்க, வெளியில வந்துடாதீங்க அப்படின்னு. இப்ப இதை நோக்கி தான் இது நகரும். இப்ப நமக்கு என்ன கேள்வினா, பாஜக வெற்றி பெறுகிறதா தோல்வி அடைகிறதா என்பதை தாண்டி அது வெற்றி பெற வேண்டுமா தோற்க வேண்டுமா, அதுதான் பிரதான கேள்வி. தோற்க வேண்டும். ஏன் நீங்க இந்த ஒன்ன சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன், அப்படியே வயிறெல்லாம் எரியுது, நெஞ்சு கொதிக்குது அந்த விளம்பரத்தை பார்க்கும்போது. ஒடிசாவுல நம்முடைய கார்த்திகேய பாண்டியன், நம்முடைய பச்சை தமிழர், அவர் ஐஏஎஸ் அதிகாரி. ஒடிசாவில் அவர் பணியாற்றுகிறார். ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்தியா முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் பணியாற்றலாம். தமிழ்நாட்டில் ஏராளமான வட இந்திய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியாற்றுகிறார்கள். அதில் அப்படி பணியாற்றக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் திறம்பட பணியாற்றுகின்ற பொழுது அவர்கள் உயர் பொறுப்புகளில் வந்திருக்கிறார்கள். அப்படி கார்த்திகேய பாண்டியன் ஒடிசாவில் உயர் பொறுப்புக்கு போனார். அவரை கேலி செய்து கிண்டல் செய்து பாஜக விளம்பரம் வெளியிட்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? கார்த்திகேய பாண்டியன் மாதிரியே ஒருத்தரை தயார் பண்ணி நடிகரை, அவர் வந்து ஹோட்டல்ல சாப்பிட போறாரு. நல்லா கவனிங்க, இந்த விளம்பரத்தை பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு கோரம். பாஜக விளம்பரம் இது. நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த விளம்பரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் வந்து ஹோட்டல்ல இலை போடுறாரு, பழைய சோறு கேட்கறாரு. அவர் அந்த சர்வர் வந்து பழைய சோத்தை கொண்டு வந்து வைக்கிறானா. உடனே இலை போடு அப்படிங்கிறாரு. அவன் சொல்றான், இது பழைய சோறு, இதை எப்படி இலையில ஊற்றி சாப்பிடுவேன், எனக்கு தெரியும், நீ இலை போடு, நான் எதுவா இருந்தாலும் இலை போட்டு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க இலை போட்டு தான் சாப்பிடுவாங்க. உடனே இலையை போட்டு டொங்குன்னு பழைய கஞ்சியெல்லாம் இலையில ஊத்துறாராம். கஞ்சி வந்து இலையில நிக்காம அப்படியே ஓடுது எல்லா இடத்துலையும். அப்படியே பாக்காரு வேலைக்காரன் வந்து அந்த சர்வர் வந்து தலையில அடிச்சுட்டு ஒடிசாக்காரன் சொல்றான், என்னையா இப்படி பண்ற அப்படின்னு. உடனே விளம்பரம் வருது, பாய் பை பாண்டியா, பாண்டியனுக்கு பாய் பயாம். ஒடிசா மக்கள் மத்தியில் தமிழனுக்கு எதிரான இன வெறியை தூண்டக்கூடிய அந்த கேவலமான கேடுகட்ட முயற்சியை பாஜக செய்து அங்க விளம்பரம் பண்ணுது, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழனுக்கு எதிராக பண்ணிட்டு வெட்கமே இல்லாம modi இங்க வந்து என்ன செய்றாரு, தியானம் இருக்கிறார். தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போடணும், என்ன மானம் கெட்டு போயிட்டோம்ல தமிழர்கள், அப்படிதானே? நீங்க இதோட கொடுமை என்னன்னா, இன்னொரு விளம்பரம் போடுறாங்க, அவர் வந்து அவங்க ஒடியா மொழியில ஒரு டிஷ் சொல்றான், சப்பாத்தி மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது ஒடியா மொழியில அது ஒரு டிஷ். அந்த டிஷ்ஷை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது பார்க்க தோசை மாதிரி இருக்கு. அவர் வந்து அதை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இது அதுக்கு பேர் சாக்குலி பித்தா அப்படின்னு பேரு, சாக்குலி பித்தா. அந்த சாக்குலி பித்தா வந்து அவர் வந்து தோசைன்னு சொல்றாராம். விளம்பரம் போடுறான், தமிழ்நாட்டுக்கார பாண்டியன் நம்முடைய ஒடியாவினுடைய சாக்குலி பித்தாவை தோசை என்று பெயர் மாற்றி விடுவார், இவருக்கா உங்கள் வாக்கு, இவரை வெளியேற்றவும், பாய் பாய் பாண்டியான்னு விளம்பரம். அப்ப நாங்க வந்து தமிழ்நாட்டுல அப்ப எவ்வளவு தூரம் வட இந்தியர்கள் மற்றவர்கள் இங்கே வந்து எவ்வளவு அமைதியாக வாழ்கிறார்கள், நாங்க எவ்வளவு அவர்களுக்கு வந்து இங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து இனவெறி இல்லாம, மொழி வெறி இல்லாம, மதவெறி இல்லாமல், சாதி வெறி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஒன்னா இருப்போம்னு சொல்லி நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, நீ அங்கே இன வெறியை மொழி வெறியை தூண்டி தமிழனை கொச்சைப்படுத்தி உன்னுடைய கேடுகட்ட கேவலமான அரசியலுக்கு பாஜக வந்து அங்க இந்த மாதிரி விளம்பரங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு சொன்னா, இது பாஜகவுடைய விளம்பரம். அது கடும் கண்டனத்துக்குள்ளா இருக்கு இந்த விளம்பரம். இவ்வளவுத்தையும் செஞ்ச பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல 16 சீட்டு கிடைக்கும்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுகிறது என்று சொன்னால் இது என்னன்னு சொல்றது? சரி, அதிமுகவுக்கு 24 இடங்கள் கிடைக்கும். ஆமா, யார் சொல்லியிருக்கா? நியூஸ் ஜே கருத்து கணிப்பு. அதான் தம்பி சேஷாத்ரி அப்படின்னு நம்ம தம்பி ஒருத்தன் நார்வேல இருக்கிறான். நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கிறான் சேஷாத்ரி, முகநூல்ல போட்டு நான் பார்த்தேன். சொல்றான், டேய் ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி ஐயோ பாவம்டா, இன்னுமாடா அவரை நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு போட்டிருந்தான். நியாயமான பதிவு தானே. நீங்க பாருங்க, நியூஸ் ஜேல 24 இடங்கள் அதிமுகவிற்கு கிடைக்கும் என்று. அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என்று நானும் சொல்றேன். அதிமுக வலிமையாக இருந்தால்தான் பாஜக தமிழ்நாட்டில் வளராது. அதை நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றேன். ஆனா உள்ளபடியே நிலைமை அப்படி இருக்கா? இல்ல. ஆனா போடுது. அப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்பது எப்படி இருக்கிறது என்றால் இப்படித்தான் இருக்கின்றன. இது இப்படியே களத்தில் எதிரொலிக்குமா, அல்லது அதை எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் சக்தி, மாபெரும் சக்தி, அந்த சக்தி பாஜகவிற்கு வீட்டிற்கு அனுப்புமா அப்படிங்கிறது இந்த 2 நாள்ல தெரிஞ்சிடும். நான் ஒரு விஷயத்த திருப்பி சொல்றேன், பாஜக வெற்றி பெறுகிறதா தோற்கிறதா என்பது அல்ல கேள்வி, பாஜக வெற்றி பெற வேண்டுமா தோற்க வேண்டுமா, அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பாஜக தோல்வி அடைய வேண்டும். காரணம், இந்த பாருங்க, இன்னைக்கே ஏத்திட்டான் டோல்கேட்டை. ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் அடுத்த 5 ஆண்டுகள் இந்தியாவின் மிகப்பெரிய இருண்ட காலமாக இருக்கும், பாஜகவுக்கு வாக்களித்தவர்களுக்கும் சேர்த்தே என்று சொல்லி நான் வந்து இந்த கருத்து கணிப்புகளை முழுமையாக நம்புவதற்கு என்ன சொல்றது, கடந்த கால அனுபவங்கள் இருக்குல்ல, அதை கருத்து கணிப்புகளுக்கு முரணாக போன நிறைய அனுபவங்கள் கடந்த காலங்களில் இருக்கின்றன.
எனவே கருத்து கணிப்பு என்பது ஏதோ கடவுள் எழுதிய கணக்கல்ல என்பதையும் மனதில் வைத்துக் கொள்வோம். அதே சமயத்துல பாஜக ஒப்பீனியனை உருவாக்கி தேர்தல் ஆணையத்தின் துணை கொண்டு அதை நோக்கி நகர்வதற்கான முயற்சிகளை செய்கிறது என்பதையும் சொல்லி, இது ஒரு கடும் சவாலான காலகட்டம். இந்த இந்த இப்ப வந்து இந்த அறுவடை செய்த எல்லாம் உழுது விதைச்சி களபறிச்சு உரம் போட்டு எல்லாம் முடிச்சு அறுவடை செய்கின்ற பொழுது இந்த அறுவடை செய்த நெல்லை சிந்தாமல் சிதறாமல் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டிய வேலை ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரியான வேலை அந்த இடத்தில் இருக்கக்கூடிய முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை மையங்களினுடைய முகவர்கள் முதல் ஆளாக உள்ளே சென்று கடைசி ஆளாக வெளியில் வர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்தியா கூட்டணி தலைவர்களும் அதையே சொல்லியிருக்கிறார்கள். கண்ணும் கருத்துமாக இருப்போம். இவர்களுடைய என்ன சொல்றது மோசடித்தனங்களில் இருந்து நாம் வந்து போராடி வெற்றி பெற முயற்சிப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.